சன் டிவி ஒளிபரப்பாக வந்துட்டு இருக்க சீரியல்ல நடிகை பிந்துவுக்கு பதிலா இப்போ சாம்பவி அவர்கள் தான் நடிக்க போறாங்க இத தொடர்ந்து அவர்கள் இத பத்தி சில முக்கியமான விஷயங்களை சொல்லிருக்காங்க இருக்கிற பெல் பண்ணிக்கோங்க இலக்கிய சீரியல் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ரசிகர்கள் மதியில மிக பெரிய பெற்றிருந்த நிலையில திடீர்னு நடிகை பிந்து அவர்கள் இந்த இலக்கிய சீரியலை விட்டு விலகிட்டாங்க மேலும் இப்போ அடுத்த இலக்கியாவா நடிகை சாம்பவி தான் நடிக்க போறாங்க இந்த நிலையில இத பத்தி சாம்பவி அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல ஆல்ரெடி நான் மெயின் லீடா கையல் ரீமேக்கான சாதனா சீரியல்ல நடிச்சிருக்கேன் ஆனா இப்போ ஆப்டர்நூன் ஸ்லாட்ல நம்பர் ஒன் சீரியல்ல நான் நடிக்க குடுத்து வச்சிருக்கணும் உடனே உங்களால என்னைய இலக்கியாவா ஏத்துக்கவே முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஏன்னா இலக்கியாவா நடிகை பிந்து ரொம்பவே நல்லா நடிச்சு உங்க மனசுல பெரிய இடத்துல இருப்பாங்க அவ்ளோ எவ்வளோ சீக்கிரம் அவங்கள விட்டு என்னை இலக்கியாவா ஏத்துக்க கொஞ்சம் கஷ்டம் தான் இருந்தாலும் நான் என்னோட பெஸ்ட கொடுப்பேன் உங்க மனசுல கண்டிப்பா இலக்கியாவை ஒரு இடத்த பிடிப்பேன் அப்படின்னு உருக்கமா சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாம உங்க சப்போர்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம் அதை எனக்கு நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க மேலும் இவங்க தான் புது இலக்கியான்னு சொன்னதும் பல ரசிகர்கள் இலக்கியாவா பிந்து அவர்கள் மட்டும்தான் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த விடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை சாம்பவி அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் புது இலக்கியாவா இவங்க நடிக்க போறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க மேலும் இது போன்ற இன்ட்ரஸ்டிங்கான அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க